நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லிருந்து ஒரு குடும்பம் நேரம் சரியில்லாதால் திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருந்தார்கள். அந்த பெண்ணின் பெயர் அங்கையர்கண்ணி. அவரது கணவர் மதுசூதனன். கோவிலுக்கு போவதற்கு முன்பு கடலில் நீராடி விட்டு போகலாமே என்று நினைத்து இருவரும் கடலுக்குள் இறங்கினார்கள். திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு ஓரமாக நின்று கடலில் குளித்து கொண்டிருந்தார் அந்த பெண். ஏதோ ஒரு நொடியில் அவர் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்கத்தாலி எப்படியோ அவரை அறியாமல் கழுத்திலிருந்து நழுவி கடலுக்குள் விழுந்துவிட்டது. ஓ என்று கத்தினார் அந்த பெண். என்ன செய்வதென்று தெரியாமல் பதறி துடித்தார். அருகில் நின்றிருந்தது கணவர். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் எழுப்பிய கூக்குரலை கேட்டு அருகில் நின்ற அனைவரும் ஓடி வந்தனர். என்னம்மா ஆச்சு? ஐந்து பவுன் தாலி கடலுக்குள் விழுந்துடுச்சுங்க, மூச்சிறைக்க அந்த பெண் சொல்ல அடுத்த நொடியே அந்த பதட்டமும் பரபரப்பும் அங்கே நின்றிருந்தது. அத்தனை பேரையும் தொற்றிக்கொண்டது. அந்த பெண்ணின் ஐந்து பவுன் தங்கச்சங்கிலியை தேடும் முயற்சியில் அனைவருமே தீவிரமாக ஈடுபட்டார்கள். நேரம் ஆக ஆக கரையில் தேடிக்கொண்டிருந்தவர்கள் நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்தது. கடலில் அலைகள் சீற்றம் கூடிக்கொண்டே போனது. அவ்வளவுதான், இனி அந்த தாலிச்சங்கிலி கிடைக்க வாய்ப்பில்லை என்று சொன்னதும் அந்த பெண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அருகில் நின்ற கணவன் கூட கண் கலங்கினார். இருவரும் கலங்கியபடி புலம்பினார்கள். ஏற்கனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதற்காகத்தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தோம். வந்த இடத்தில் இப்படி ஒரு பிரச்சனையா என்று நினைத்தார். மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன் மனைவியை பார்த்து சொன்னார், எங்கே போனாலும் நம்முடைய விதி நம்மை விடுவதில்லை. சரி வா, நாம் ஊருக்கு புறப்படலாம் என்று சொன்னார். அங்கயற்கண்ணி இன்னும் அதிகமாக அழுதபடி, மாட்டேன், என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் என்று சொன்னார். அந்த பெண்ணின் மன உறுதியை கண்டு அங்கு நின்றிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அந்த நகை கடலுக்குள் விழுந்து பல மணி நேரம் ஆகிவிட்டது. அந்த தாலியை எந்த அலை எங்கே கொண்டு போனதோ யாருக்கு தெரியும்? ஒருவேளை கடற்கரையில் நின்றிருந்த அந்த கூட்டத்தில் யாரோ ஒருவரின் கையில் அந்த தங்கச்சங்கிலி கிடைத்திருந்தாலும் கூட அவர் திரும்பி கொண்டு வந்து கொடுக்கவா போகிறார்? வாய்ப்பே இல்லை. இது அங்கு நின்றிருந்த அனைவருக்கும் புரிந்தது. அந்த பெண் அங்கையர்கண்ணியை தவிர. முழு நம்பிக்கையோடு சொன்னார் அங்கையர்கண்ணி, கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், எப்படியாவது எனக்கு என் தாலி கிடைக்கும் என்று சொன்னார். இந்த நேரத்தில் மதுசூதனுக்கு தற்செயலாக ஒரு ஃபோன் கால். திண்டுக்கல்லிருந்து நண்பர் ஒருவர் அழைத்தார். மிக மிக முக்கியமான பிரமுகர் அவர். அவரிடம் மதுசூதனன் தான் திருச்செந்தூர் வந்திருப்பதாகவும் இங்கே தனக்கு ஏற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் எடுத்துச் சொன்னார் அவர். விஷயத்தை முழுவதையும் கேட்ட நண்பர், ஒன்று செய்யுங்கள், மதுசூதன் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் செய்யுங்கள், தேவைப்பட்டால் என்னுடைய பெயரை சொல்லுங்கள் என்று சொன்னார். அடுத்த நிமிடமே காவல் நிலையம் போனார் மதுசூதனன். விஷயத்தை கேள்விப்பட்ட போலீசார் கடற்கரைக்கு விரைந்து வந்தார்கள். உடனடியாக கடலில் சிப்பி சேகரிக்கும் தொழிலை செய்யும் ஆட்களை வரவழைத்தார்கள்.
சுமார் ஐம்பது பேர் முழு மூச்சாக கடலில் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள். அந்த பெண் அங்கையர்கண்ணி கடற்கரையோரமாக நின்று கைகளை குவித்து கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனை பெயரையும் சொல்லி மனமுருக வேண்டிக் கொண்டு இருந்தார் அந்த பெண். கார்த்திகேயா, சரவணா, வேல்முருகா, கந்தா, கதிர்வேலா இடைவிடாமல் முருகனின் பெயர்களை உச்சரித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் குரலை மிஞ்சும் விதமாக உரத்த குரலில் கத்தினார் ஒருவர். கிடைச்சிடுச்சு, நகை கிடைச்சிடுச்சு. எல்லோரு கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினார்கள். கையில் ஐந்து பவுன் தங்கச் சங்கிலியை உயர்த்தி பிடித்து கொண்டு கடலிலிருந்து கரையை நோக்கி ஓடி வந்தார் ஒருவர். பளிச்சென அவரின் கையில் மின்னியது அந்த பெண்ணின் தாலி. பேச முடியாமல் அந்த பெண்ணின் குரல் உடைந்து போனது. நன்றி, நன்றி, நன்றி என்று திரும்ப திரும்ப சொல்லி கண்ணீர் வடித்தார் அந்த பெண். காவல்துறையினர் கூட அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார்கள். ஒரு போலீஸ்காரர் அவரிடம் கேட்டார், வெரி குட், எப்படியோ ஒரு வழியாக அந்த பெண்ணின் நகையை தேடி கண்டுபிடித்து எடுத்து கொடுத்துட்டீங்க என்று சொன்னார். ஆமாம், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார் போலீஸ்காரர். நனைந்திருந்த அந்த ஈரத்தலையை துவட்டி கொண்டே அந்த மனிதர் அமைதியாக சொன்னார், சரவணன் ஐயா என்று. நகையை பறிகொடுத்த அங்கையர்கண்ணின் கையில் அந்த ஐந்து பவுன் தாலி செயினை ஒப்படைக்கப்பட்டது. அந்த கூட்டத்தின் முன்னிலேயே அங்கையர்கண்ணின் கழுத்தில் அந்த தாலியை கட்டினார் கணவர் மதுசூதனன். கோவிலுக்கு உள்ளே சென்று திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு பவுன் தங்கச்சங்கிலியை காணிக்கையாக செலுத்தினார்கள் அந்த குடும்பத்தினர். புன்னகை பூத்த முகத்துடன் அந்த பெண் எல்லோருக்கும் நன்றி சொன்னார். எல்லோருமே ஆனந்தமாக புன்னகைத்தார்கள். திருச்செந்தூர் முருகன் கூட புன்னகை பூத்தபடி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார். இனிமேல் அவர்களுக்கு எல்லாம் நல்ல நேரம்தான், எல்லாம் முருகன் செயல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.